இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற madharasi படத்தோட முன்னோட்டம். இப்போ இந்த படத்தோட முதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் ப்ளஸ் sivakarthikeyan இந்த காம்போ தான். இப்போ காமெடி மட்டுமே பண்ணி ஹிட்டு கொடுத்துருந்த sivakarthikeyan அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படங்களாக நடிச்சிட்டு வந்தார். அவருக்கு அந்த மான்கரத்தே படத்தோட ஆடியோ லான்ச்லேயே மிகப்பெரிய ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னார். என்ன ஆசை? நான் சங்கர் சார், முருகா சார் இவங்க டைரக்ஷனாக நடிக்கணும், ஏன் நடிக்க முடியாதா? என்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக்கிட்டா கண்டிப்பாக நடிக்க முடியும்ல அப்படின்னு சொன்னார். இப்போ பதினோரு வருஷத்தில் அதை சாதிச்சும் காட்டி விட்டார். முருகதாஸோட இயக்கத்தில் அவர் நடித்தார். ஸோ இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப செம்ம பாசிட்டிவ். ஸோ அந்த வைபு அப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா எப்படி சூர்யாவுக்கு ஒரு கஜினி, விஜய்க்கு எப்படி ஒரு துப்பாக்கி, அந்த மாதிரி நம்ம எஸ்கேவுக்கு இந்த மதராசியை நம்ம ஏஆர் முருகதாஸ் கொடுத்திருப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம், மக்களும் நம்புறாங்க. ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம sk. maaveeran படத்தில் கொஞ்சம் நல்லாவே மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அவரை ஆக்ஷன் ஹீரோவா. அமரன்லாம் கேட்கவே தேவையில்லை, ஆர்மி மேன் ரோலு அதுலேயும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அவர் பர்ஃபெக்டாக அதை பண்ணியிருந்தாரு. ஸோ விஜய்க்கு துப்பாக்கியில் எப்படி ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டம் கிடைச்சதோ, ஏற்கனவே இருந்ததை விட ஒரு பத்து மடங்கு மேலே உயரத்துக்கு போனாரோ, அது மாதிரியான ஒரு ஜம்ப் இந்த madharasi படத்தின் மூலம் சிவகார்த்திகேயனுக்கும் அமையும் அப்படின்னு தான் எல்லாரும் நம்புறாங்க. ரெண்டாவது முடிஞ்சு இப்போ மூணாவது பாசிட்டிவ் என்னன்னா, படத்தோட பட்ஜெட் நம்ம எஸ்கேவோட கேரியர்லேயே மிகப்பெரிய பட்ஜெட், பிரம்மாண்டமான படமாக உருவாகி இருக்குது. ட்ரைலரே எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. கிளிக் ஆச்சுன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னொரு அமரனா கூட இந்த படம் அமையலாம். நாலாவது பாசிட்டிவ் என்னன்னா, ட்ரைலரில் பார்த்த வரைக்கும் விஷுவல்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குது. Top notch quality, action, gun shoot எல்லாமே வேற லெவலில் நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெட்டு குத்து பாம்பிளாஸ்னு ஒரு நல்ல ஆக்ஷன் ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு அதுதான் தெரியுது. நிறைய நைட் ஷூட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது விஷுவல் ட்ரீட்டாக இருக்குன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அஞ்சாவது பாசிட்டிவ், அமரன், துப்பாக்கி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசப்பற்று கதைகள். ஸோ அதே மாதிரி ஒரு தேசப்பற்று படமாக இந்த படம் இருக்கும்னு நம்ம நம்பலாம். கஜினி ப்ளஸ் துப்பாக்கி மாதிரி இருக்கும்னு நம்ம முருகதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. எமோஷன்ஸ் செம்மையாக ஒர்க் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ sk கேரியர்லேயே இது இன்னொரு மெகா பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாவது பாசிட்டிவ் என்னென்னா, கிராண்ட் ஆடியோ லான்ச். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தாண்டி ஹைதராபாத், மும்பை, பெங்களூர், கொச்சின்னு எல்லா ஊர் ப்ரொமோஷன்ஸும் பார்த்தீங்கன்னா பக்காவாக அதை பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி புக்கிங் ஓப்பன் பண்ண எல்லா இடத்துலையும் புக்கிங் ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. ஏழாவது பாசிட்டிவ், நம்ம ராக் ஸ்டார் anirudh தோட மியூசிக் பெரிய பெரிய ப்ளஸ்ஸு. சாங்ஸ் எல்லாம் ஓகே லெவல் தான் இருந்தாலும் கூட பிஜிஎம்ல anirudh அவர்கள் பின்னி பெறெடுத்துப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.
எட்டாவது பாசிட்டிவ் என்னன்னா நம்ம ஹீரோயின் rukmini vasanth, அவங்க ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் பேர். அது மட்டும் கிடையாது, வேற லெவல் ஆக்ட்ரஸ். ஏன்னா அவங்களோட அந்த கன்னட படம் ரெண்டு பாகங்களும் பட்டை கிளப்பிருச்சு. அந்த சப்த சாகர் அடித்த சைடு ஏ சைடு பின்னு வரும் பார்த்தீங்களா அந்த படம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ அவங்க நம்ம sk கூட பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷான பேராக இருக்குன்னு தான் ரசிகர்கள் நினைக்கிறாங்க. எப்படி கஜினியில் சூர்யா அசின், துப்பாக்கியில் நம்ம விஜய் காஜல் அகர்வால், இந்த கெமிஸ்ட்ரி இந்த madharasi படத்துலையும் எஸ்கேவுக்கும் ருக்மணி வசந்துக்கும் இருக்கும் தான் ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ருக்மணி வசந்தோட இந்த ஒரு பாசிட்டிவ் படத்துக்கு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். சரி, படத்தோட வீக்னஸ் நெகட்டிவ்ஸ்லாம் என்னப்பா அப்படின்னா படத்தோட டியூரேஷன் தான் முதல் நெகட்டிவ். ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். ஆல்மோஸ்ட் அமரன் படத்தோட டியூரேஷன் ரொம்ப ரொம்ப பேக்கடாக ரொம்ப டைட்டான விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தே ஆகணும். கொஞ்சம் ஸ்லோவாக லேகுன்னு பேச்சு வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மைனஸாக இருக்க படத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஏஆர் முருகதாஸ் நிச்சயமாக அதை சரி பண்ணியிருப்பார், நம்ம உறுதியாக நம்பலாம். ரெண்டாவது மைனஸ்னா படத்துக்கு ஹைப் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா புக்கிங் கூட நார்மலாக தான் போயிட்டு இருக்குது. படத்தோட வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும்தான் இந்த படத்தை வந்து வேற லெவலில் பிளாக் பஸ்டர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே ஒரு பெரிய உறுத்தல் தான். ஸோ படத்துக்கு வேற லெவல் ரிப்போர்ட், நல்ல ரிசல்ட் அமைஞ்சால் மட்டும்தான் அது மிகப்பெரிய வசூலை குவிக்கும். மூணாவது மைனஸ் என்னன்னா அமரன். என்னடா அது அமரன் படம் மைனஸான்னு கேட்டால் இந்த படத்துக்கு மைனஸ் தான் சொல்லும். ஏன்னா அவருடைய லாஸ்ட் மூவி அமரன் மிகப்பெரிய பெஞ்ச் மார்க்காக அமைஞ்சிருச்சு நம்ம எஸ்கேவுக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதை கண்டிப்பாக கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அமரனோட அறுபது அல்லது எழுபது சதவீத கலெக்ஷன் பண்ணிட்டாவே இந்த madharasi படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. சிவகார்த்தியோட மார்க்கெட் இன்னும் உயரும்னு சொல்லலாம். பட் அது மிஸ் ஆச்சு அப்படின்னா அமரன் ஏதோ ஃப்ளூக்கில் ஹிட்டுப்பா, அது வந்து முகுந்த வரதோட பயோபிக் அதனால் ஜெயிச்சிட்டாங்க, அந்த படத்தில் sk வேற யார் நடிச்சாலும் ஹிட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பேச்சு அமைஞ்சு அது எஸ்கேவோட ஸ்டார்டத்துக்கு மிகப்பெரிய ஆப்பா அமைஞ்சிருங்கிறது தான் உண்மை. சரி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆசிரியர் தினம் அன்று விடுமுறை நாள். ஸோ முதல் நாள் பெரிய ஓப்பனிங்கை கொண்டு வரலாம். ஆல்ரெடி அமரன் படமே பெரிய ஓப்பனிங் தான், அது வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இத்தனைக்கும் இந்த படம் செப்டம்பர் ஒன்று ஆசிரியர் தினம். ஸோ கண்டிப்பாக ஓரளவு அந்த அமரன் படத்தோட ஓப்பனிங்கை மேட்ச் பண்ணிட்டாவே ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது வாய்ப்பு என்னன்னா வேற லெவலில் ரிவ்யூஸ் வரணும். நூறு சதவீதம் பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த படம் அமரன் வசூலை ஓரளவு மேட்ச் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது நடந்தால் ரஜினி, விஜய் இந்த மாதிரியான கமர்ஷியல் ஹீரோக்களுக்கு அடுத்த அதிக முந்நூறு கோடி மூவிஸ் வச்சிருக்கிற ஹீரோஸில் எஸ்கேவும் வர வாய்ப்பு இருக்குது. அச்சுறுத்தல் என்ன அப்படின்னு பார்த்தா அதாவது கூடவே ஒரு மூணு சின்ன படங்கள் வருது. என்னென்ன படங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு மூவிஸ்லேயும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. ஏன்னா தெலுங்கு மூவிஸ் வருது அப்படின்னால கண்டிப்பாக இது நூறு சதவீதம் பாசிட்டிவாக ரிசல்ட் வந்தே ஆகணும். இல்லைன்னா அது படத்துக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் எஸ்கேவோட வளர்ச்சியை பார்த்து டயர் டூ ஹீரோஸ் எல்லாமே ஏற்கனவே செம்ம கடுப்பில் இருக்காங்க. அது காரணமும் sivakarthikeyan தான். அவர் மேலே இருக்க அந்த நெகட்டிவ் இமேஜ் அது அவராக ஏற்படுத்திக்கிட்டது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு எதிராகவே பராசக்தி படத்தை வந்து அவர் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற கடுப்பு தான். ஸோ அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஆனாலும் இதை நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் தன்னுடைய அட்டகாசமான விறுவிறுப்பான திரைக்கதையின் மூலம் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான். மூணாவது பயமுறுத்தல் என்ன அப்படின்னா மழை ரீசன். நமக்கே தெரியும் இப்போ வந்து மழை சீசனு. ஸோ புயல் மழைன்னு பெருசாக வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஸோ அது நடக்காது நம்புவோம். ஓவராலாக madharasi படத்தோட முன்னோட்டம் இதுதான். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த madharasi படத்தை ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறீங்க? முருகதாஸ் sk இவங்க காம்பினேஷன் எப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் படத்தை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறீங்க? அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.